Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்ககிட்ட வந்து நான் எந்த மாதிரி கஷ்டப்பட்டும் கொஞ்சம் ஈஸியான வழியில் வந்து பணம்லாம் சேமிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச சீக்ரெட்டான, அதாவது ரொம்பவே ரகசியமான விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்காக இது வந்து உலகமகா ரகசியமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் கொஞ்சம் நம்ம வாயெல்லாம் பொத்திட்டு இருந்தாலே நம்ம கையில் பணம் வந்து ஈஸியாகவே சேர்ந்துடும். நான் வந்து எப்படி வந்து வெகுளித்தனமாக இருந்தேன், எப்படி வந்து மற்றவங்க கிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணி நமக்கு வந்து கையில் வந்து காசு வந்து தங்கலை அப்படிங்கிற மிஸ்டேக்கெல்லாம், நான் பண்ண மிஸ்டேக்கெல்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி தப்பு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த தப்புலேருந்து வெளியில் வந்துடுங்க, சரியா? என்னோடய வீடியோ பாருங்கள், லைட்டாக பாருங்கள். ஏன்னா வீடியோ வந்து வேறு விதமாக காட்டுவேன். இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிச்சன்லேருந்து எடுத்திருப்பேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் உங்களோட லைஃபுக்கு தேவை. ஸோ காதில் ஹெட்செட்டை மாட்டிட்டு நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒன்று ஒன்றா கேளுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்டே கேட்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ஈஸியாக பணம் சேர்க்கக்கூடிய ஒரு 10 வழிகளை சொல்லித்தரேன். எப்படிப்பட்ட கஷ்டப்பட்டவனோ நான் சொல்லக்கூடிய 10 வழிகளையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவே ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஃபேமிலியாக நீங்களும் வரலாம். ஒன்று ஒன்றா பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன தான் புருஷன் உழைச்சாலும், அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு கை தட்டினா ஓசையே வராது, ரெண்டு கை தட்டினா தான் சத்தம் வரும். அப்போ புருஷன் என்னன்னு தான் மாடு மாதிரி உழைச்சாலும் அந்த பொண்டாட்டி அப்படிங்கிறவங்க கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காலாம் புருஷன் வந்து நல்ல ஹஸ்பண்டு, குடிக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த அண்ணா அவன் டெய்லி ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கொண்டு வந்தால் அந்த அக்கா வந்து ட்ரெஸ் எடுத்தேன், பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தேன், அந்த மாதிரி கண்ட மட்டுக்கு செலவு பண்ணி அந்த 1000 ரூபாயில் எப்படியும் ஒரு 700 800 ரூபா எப்படி தான் போகுதுன்னு தெரியாது. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டேன், அந்த மாதிரியே காசை செலவழிச்சிருவாங்க. அப்போ அதனால் அவங்களோட வருமானம் டெய்லி வருமானம் நல்ல வருமானம் தான் கிடைக்கிது. ஆனால் அவங்களால சேவ் பண்ண முடியலை. அப்போ புருஷன் வந்து என்னன்னு தான் உழைக்கிற மாடாக இருந்தாலும் பொண்டாட்டி ஊதாரியாக அமைஞ்சா அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அவியலால் வந்து முன்னேற முடியாது. நீங்கள் இப்போ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், நம்ம ஒய்ஃபாக இருக்கிற நாம எந்த கேட்டகரியில் இருக்கிறோம் அப்படின்னு, சரியா? அதனால் நீங்களும் கொஞ்சம் உங்களுக்குன்னு ஒரு சில பொறுப்புகளை வளர்த்துக்கோங்க. அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இன்னொன்று, புருஷன் சோத்துக்கு உழைச்சா பொண்டாட்டி குழம்புக்கு உழைக்கணும் அப்படின்னு. உங்களால் உழைக்க முடியலை அப்படின்னா கூட உழைச்சிட்டு வர புருஷனோட காசை கண்ட மட்டுக்கு செலவழிக்காதீங்க, சேமிங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, புருஷன் உழைக்கணும். என்னடா புருஷன் உழைச்சா பொண்டாட்டியை திட்டுறாங்க, இப்போ புருஷன் உழைக்கணும்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் 100ல் 50% நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டாலே பாதி புருஷங்க பார்த்திங்கன்னா வாரத்தில் 4 நாள் வேலைக்கு போவாங்க, 3 நாள் லீவ்லேயே இருந்துருவாங்க. அந்த 4 நாள் போகிற சம்பளத்தில் இப்போ தேட்டருக்கு போனேன், படம் பார்த்தேன், அப்புறம் அதை இதை வாங்கினேன், அந்த மாதிரியே ஊதாரியாகவே இருப்பாங்க. ஃபுல்லாக மொபைலே நோண்டிக்கிட்டு வாயில் பாக்கு போடுறது, குடிக்கிறது, கண்ணை மட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறது, அந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி நாம் அடுத்தவங்களை மாதிரி நல்லா வாழ முடியும்? ஆனால் ஆசைகளை பார்த்திங்கன்னா அப்படி அளவுக்கு அதிகமாக வச்சுருப்பாங்க. நான் அவனே மாதிரி வந்துடணும், நான் இவளே மாதிரி 100 பவுன் வாங்கிறேன்னு ஆசைப்படுங்க, அதுக்கு தக்க உழைப்பை போடுங்க. கண்டிப்பாக உங்களோட, அதாவது என்னன்னு தான் ஒரு பெண் வீட்டில் உழைச்சாலும் ஒரு ஆணோட வருமானத்துக்கு நிகர் கிடையாது. அதனால தான் ஆண்டவன் வந்து வேலை செஞ்சு சம்பளம் வாங்கக்கூடிய கடமையை ஆம்பளைங்களுக்கு கொடுத்துருக்காருன்னு நான் அடிக்கடி யோசிப்பேன். பெண் வந்து குடும்பத்தை நல்லா எல்லாமே பண்ணுவாங்க. அந்த வேலை குடும்பத்தை பார்க்குற பொறுப்பு வந்து பெண்ணுக்கு தான் பொருந்தும். அதுக்காக பெண்ணும் உழைக்கக்கூடாதுன்னு சொல்லலை, கம்மியாக ஒரு வருமானத்தில் பக்கத்தில் எங்கேயாவது கடைகளில் போய் நிற்கலாம். ஆனால் மெயினாக ஒரு வீட்டில் ஒரு புருஷன் உழைக்கல அப்படின்னா அந்த குடும்பம் எழும்பி வர்றது கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஆம்பளைங்க புருஷனாக இருந்தால் கண்டிப்பாக பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு உழைச்சி போடுங்க. மூணாவது பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க. கிரெடிட் கார்டு அப்படின்னா தமிழில் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. அதோட தமிழ் அர்த்தம் என்னென்னா கடன் அட்டை, கடனாளர் அட்டை. அந்த கிரெடிட் கார்டு வந்து சத்தியமாக வந்து கஷ்டப்படுற நமக்கு தேவையே கிடையாது. ஒரு சில பேர் வந்து கிரெடிட் கார்டு வச்சுருந்தா ஏதோ நம்ம பெரிய அப்பா டக்கர், பெரிய அம்பானி பரம்பரை நினச்சிட்டு சும்மா அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுவீங்க. அதில் வந்து நம்மளோட நம்பர், ஆதார் நம்பர், மொபைல் நம்பர்லாம் இருக்குன்னு வைங்க. கண்டிப்பாக அந்த கிரெடிட் கார்டு நம்பருக்கு கண்ட கண்ட ஃபைனான்ஸில் இருந்தோ இல்லை அந்த பொருளை வாங்குங்க இந்த பொருளை வாங்குன்னு ஏகப்பட்ட கால்ஸ் வரும். அப்போ நாமளும் என்ன செய்வோம், தேவையே இல்லாத நம்ம வீட்டுக்கு இப்போ அந்த சோஃபா வாங்கினா என்ன, இந்த பீரோ வாங்கினா என்ன, அதான் நமக்கு தான் கிரெடிட் கார்டு இருக்கு அப்படின்னு சும்மா ஏதோ ஒரு ஆசை, இது திடீர்னு ஒரு ஆசை வரும். ஆனால் அது அப்போதைக்கு தேவையில்லாத ஒரு ஆணி அந்த ஆசை. ஏன் சோஃபா இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்க முடியாதா? வீடு நிறைய கஷ்டம், கடன் இருக்கும்போது அந்த நேரம் நம்ம வீட்டில் சோஃபா தேவையா, பீரோ தேவையா, ஏற்கனவே இருக்கிற மர பீரோ போதாதான்? புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அப்போ இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை வந்து தூக்கி தூர போட்டுருங்க, வேண்டாம், நம்மளை பொறுத்தவரை தேவையே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து வசதியாக இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க அப்படிலாம் இல்லை, யார் எடுத்தாலும் இப்போ கடைக்கு போனால் சும்மா ஸ்வெங் ஸ்வெங் அப்படின்னு ஜிபேயை தட்டி விட்டுட்டு வரோம். இது வந்து பெரிய தப்பு. என்ன அப்படின்னா, நம்ம கையில் இருந்து யாருக்காவது ஒரு 500 ரூபாயை கொடுக்கும்போது கஷ்டப்பட்டு உழைச்சவனுக்கு அந்த வலி தெரியும். ஒரு ரூபா போனாலே, வீணாக போனாலே கஷ்டப்பட்டு உழைச்சவன் அழுவான்.
ஆனால் அந்த பணத்தோட அருமை தெரியாதவங்க ஜிபேயில் பாருங்கள், ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா ஒரு 1000 2000 ரூபாய்க்கு கண்மூடித்தனமாக அந்த பொருள் இந்த பொருள் அந்த மிட்டாயி எல்லாம் வாங்கிடுவாங்க. ஜிபேயில் அப்படி சரம் மாதிரியா ஸ்வயங் ஸ்வயங்னு போட்டு ரூபாயை தட்டி விட்டுட்டு வந்துடுவாங்க. அப்போ ஒரு நாள் அரை மணி நேரம் செலவு பண்ணதுக்கே 2000 தட்டி விடுறோம். அதே இது நம்ம வந்து ஒரு 500 ரூவா கையில் எடுத்துகிட்டு கடைக்கு போனோம் அப்படின்னா அந்த 500 ரூவாய்க்கு முள்ள நம்ம வந்து பொருளை முடிச்சுட்டு வந்திருப்போம்ல. அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்மளோட சேவிங்ஸ் வந்து 1500 ரூபா ஒரே சுவாக அந்த மாதிரி போயாச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஜிபே வந்து நிறைய பேர் வந்து ஏதோ இப்போ இருக்க ஃபேன்சி ட்ரெண்டிங் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறீங்க. ஆனால் அது வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னா பெரிய பெரிய பணக்காரவங்க அதை யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கெல்லாம் சும்மா கையிலேயே 100 ரூவா 200 ரூவா எடுத்துகிட்டு போகிறதே பெஸ்ட்டு தான். சரியா? முடிஞ்ச வரை காலார நடந்து பக்கத்தில் இருக்க கடைகளுக்கு கையில் ரூபா எடுத்துகிட்டு போகிறதுக்கு பழகிக்கோங்க. ஜிபே இருந்தால் பண்ண வேண்டாம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட இப்போ நம்ம வீட்டில் வந்து எப்படி இருக்கோம்னா, நம்ம வீட்டில் வந்து மாதம் வந்து ஒரு 15,000 வருமானமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு 60,000 வருமானமாக இருக்கும். எப்போவுமே தினமும் அடுத்தவன் வீட்டை பார்த்து கம்பேர் பண்ணக்கூடாது. நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. ஒப்பிட்டு பார்க்காதுங்க. ஐயோ அவனுக்கு 60,000 இருக்கே, அவன் முன்னேறிட்டான், நான் எப்போ முன்னேறுவேன், அவட்ட 50 பவுன் நகை இருக்கே, என்ன நம்பி 5 கிராம் கூட நகை இல்லையேன்னு அது நமக்கு பெருமூச்சு வரும். அந்த ஒரு கவலையில் நமக்கு சாப்பாடு சாப்பிட மாட்டோம், ப்ரெஷர் வரும். அப்போ அந்த தேவையில்லாத அந்த தாட்ஸ் எல்லாம் நம்ம மூளையில் போட்டு குழப்பி மூளையை தேவையில்லாமல் வேலை செய்ய வைக்கிறோம். அந்த மூளையை அப்படி போட்டு கசக்கி பிழியிறதை விட நம்ம வருமானம் வர்றதுக்கு எந்த மாதிரி எல்லாம் உழைக்கலாம் அப்படின்னு யோசித்து யோசித்து உங்கள் மூளையை போட்டு கிறக்கி எடுங்க. கிரைண்டரில் மாவரைக்கிற மாதிரி அடுத்தவிய வீட்டு கதையே நம்ம யோசிச்சுட்டு இருந்தால் அடுத்தவிய வந்து நமக்கு சோறள்ளி தர வர மாட்டாங்க. புரியுதா? ஒரு ரூபா கூட இந்த உலகத்தில் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்க முடியாது. இப்போ கேட்டால் கூட உடனே என்ன சொல்லுவாங்க, நான் தாரேன், நீ எப்போ இதை திருப்பி தருவா அப்படி தான் கேட்பாங்க. இதுதாங்க உலகம். ஒரு ரூபா நீங்கள் கேட்டு பார்த்தாலே அடுத்த நாள் அவங்க நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. அப்போ அவங்களோட ஸ்டேட்டஸ்க்கு நம்ம எப்போ எழும்பி வரணும், அதுக்கான முயற்சி என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டை வச்சு மற்றவங்க வீட்டு கூட கம்பேர் பண்ணாதீங்க. அது வந்து நமக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மையை தான் அது வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது உங்களை நீங்கள் வந்து இப்போ போன மாதம் வரைக்கும் ஒரு 15,000 20,000 மாத சம்பளம் வாங்கியிருக்கீங்க. இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு இன்னொரு இடத்துல வேலை கிடச்சி ஒரு 30,000 40,000 வாங்குறீங்க. அப்போ போன மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்குது. வருமானம் அதிகரிக்கும் போது என்ன செய்யணும்? நீங்கள் செலவையும் அதிகரிக்கக்கூடாது. புத்திசாலிகள் நல்ல பணக்காரவங்கள பாருங்கள். நம்ம ஒரு சில பேரை நான்லாம் யோசிப்பேன், என்ன அந்த மனுஷன் ரொம்ப ஆளை பார்த்தா பெரிய அம்பானி மாதிரி தெரிகிறான், ஆனால் 5 பைசா தரேன்னா கூட கஞ்ச பிசுனாரியாக இருக்கார் அப்படி யோசிப்பேன்.
ஆனால் அவங்க இருக்கிறது கரெக்டு. ஏன்னா கஷ்டப்பட்டு வந்தவனுக்கு அந்த கஷ்டத்தோட வலி தெரியும். ஏன்னா உலகம் வந்து இன்றைக்கி இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருக்காது. இன்றைக்கி வாங்குகிற ரூபா நாளைக்கு நம்ம வாங்குறோமான்னு தெரியாது. அப்படிங்கும்போது வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க எந்த அளவு நம்ம வந்து செலவை குறைக்கிறோமோ, சிக்கனமாக கையை பிடிக்கிறோமோ, அது நம்ம வீட்டுக்குள்ளே சேமிப்பாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும். 40,000 வரவு, அதே மாதம் 45,000 உங்களுக்கு மாத செலவே இருக்குன்னா உங்கள் வீட்டில் சேமிப்பே வராது, செலவு தான் வந்துக்கிட்டு இருக்கும். 40,000 வர இடத்துலையும் 10,000 தான் வீட்டு செலவு, மீதி 30,000 சேவிங்ஸ்னு வச்சு பாருங்கள். நீ உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை நண்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம பசங்களாக இருந்தாலும் சரி தான், இல்லை நாமளே இருந்தாலும் சரி தான், ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் அடிக்ட் ஆகக்கூடாது. இப்போ இந்த மாதம் ஒரு மொபைல் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உடனே நான் இந்த பழைய மொபைலை விற்றுட்டு புது மொபைல் கூட போகிறேன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது. அது எப்படி இருக்கணும், நம்ம வீட்டில் செல்வ செழிப்பாக பணம் இருந்துக்கிட்டே இருக்கும்போது போய் புது துணி எடுக்கலாம், புது ஃபோன் எடுக்கலாம், மீஷோ, அமேசான் எதில் என்ன பொருளை பார்த்தாலும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் வீட்டிலையே வலிச்சு நக்கிற ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறோம். யாருடா 10 ரூபா காசு கொடுப்பாங்கன்னு மூச்சு முட்டி இருக்கும்போது நான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பைக்கை வாங்க போகிறேன், காரை வாங்க போகிறேன், 4 பேர் முன்னாடி நான் சீனை போட்டு படம் காட்ட போகிறேன் அப்படின்லாம் மட்டும் தயவு செஞ்சு இறங்காதீங்க. நாளுக்கு நாள் உங்களுக்கு கடன் வந்து குறையவே செய்யாது. நான் சொல்கிறதே ஃபுல்லாக சிக்கனமாக போங்க, சேமிங்க, இந்த மாதிரி தான் சொல்லி சொல்லி தந்துட்டுருப்பேன். ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு வந்த பிள்ளை தான். அதனால தான் என்ன மாதிரி என் வயசில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், இல்லை என்னை விட மூத்தவங்களாக இருந்தாலும் சரி தான், கொஞ்சம் கொஞ்சம் என்னோடய அனுபவங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிடுறேன். புரியுதா? அதனால் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பொருள் எதையுமே வாங்காதீங்க. மற்றவங்க வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷமாக வாங்கட்டும், அவங்க அனுபவிக்கட்டும். நமக்கு எப்போ நம்ம கையில் 4 காசு நிற்குதோ அப்போ வந்து நம்ம வாங்கிக்கலாம். அப்போ வந்து நம்ம கையில் 4 பைசா வரும்போதே நம்மளையே இந்த சமுதாயம் வந்து தனியாக மதிக்கும். அவளுக்கு என்னப்பா அவள் ராணி மாதிரி இருக்கா அப்படின்னு. அப்போ நம்மளோட பழக்க வழக்கங்கள், நம்மளோட ஹேபிட்ஸ் எல்லாமே மாறும். நம்ம என்ன பணக்காரனாக ஆன பிறகு என்ன கீபோர்டு மொபைலாக வச்சுருப்போம், பட்டன் செல் வச்சுருப்போமா? இல்லைல்ல. அப்போ நம்ம அந்த காலத்துக்கு என்ன உண்டோ அதை அப்போ வாங்கிப்போம். சரியா? அதனால் ஒன்றுமே ரூபாய் இல்லாத போது வந்து நீங்கள் தேவையில்லாமல் போட்டு ட்ரெண்டிங்கில் வாங்குறேன் அப்படின்லாம் எதுவுமே வாங்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க இந்த பைக்கில் போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, இப்போ எங்கள் வீட்டுக்கிட்டலாம் ஒரு பையன், அது என்ன பைக்கு பேருன்னு தெரியாது, பைக்கை பார்த்தீங்கன்னா அப்படி குதிரை அப்படி தூக்கிட்டு நின்ன மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் எதுக்கு? அது அந்த பைக்கெல்லாம் ஒரு தடவை எங்கேயோ லாரிக்குள்ளே கொண்டு விட போகிறேன்னு சொல்லிட்டு ஆக்சிடெண்ட் ஆக பார்த்துச்சு இந்த வயசுலேயும். பைக்கோட விலையை கேட்டிங்கன்னா 2.5 லட்சம் ரூபாயாம். லோன் போட்டு அவங்க அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த பாயிண்டே சொல்கிறேன். தாய் தகப்பன் வந்து பிள்ளைங்க கேட்குறாங்க அப்படின்னா அதோ அவங்களுக்கு அந்த 18 வயசுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா பார்த்தா 22 வயசுக்கு முன்னாடி சத்தியமாக பைக்கு வாங்கி கொடுக்காதீங்க.
ஏன்னா நாம் இன்னைக்கு வந்து லோன் போட்டு வாங்கி கொடுத்துருவோம். நம்ம பிள்ளையோட உயிர் நம்ம கையில் இருக்குது. நம்ம வாங்கி கொடுத்தோடனே அவங்க சந்தோஷத்தில் கண்மூடித்தனமாக ரோட்டில் போகிறாங்க. அந்த மாதிரி தப்புகளுக்கெல்லாம் நம்மளே காரணமாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு பிள்ளைங்க கேட்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் கண்டித்து வளங்க, சரியா? பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்து கழுதையாக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க வந்து நீங்கள் வந்து கடைக்கு போகல அப்படின்னா அந்த நாள் வந்து உங்களுக்கான நாள். நோ மணி, நான் வந்து செலவழிக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த நாள் எனக்கான நாள்ப்பா, நான் இன்றைக்கி ஃபுல்லாக செலவழிக்கலை அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சின்ன பேப்பர் எடுத்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவுமே நமக்கு நாளுக்கு நாள் பண சேமிப்புக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக நான் ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்கல, இன்றைக்கி ஃபுல்லாக ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகல, கடைக்கு போகல, ஒரு ரூபா துட்டு என் கையிலேருந்து செலவாகலை அப்படின்னா ஹப்பா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுக்கோங்க. இன்னொரு ரகசியம், இது வந்து நான் வந்து பகவத்கீதையில் படித்தது தான். நம்மளோட வீட்டு வருமானத்தை முதல்ல மற்றவங்க கிட்ட ஓப்பனாக பேசக்கூடாதான். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து யார்கிட்ட ஓப்பனாக ஓட்டவாய் மாதிரி ஒளறி ஒளறி வைக்கிறோமோ அந்த வருமானம் நாளுக்கு நாள் நமக்கு குறைஞ்சிக்கிட்டே தான் வருமாம். இப்போ ஒரு 40,000 வாங்குகிறோம் அப்படின்னா நான் ஒரு 20,000 தான் வாங்குகிறேன், என் புருஷனுக்கு இவ்வளோ தான் சம்பளம் அப்படி சொல்லுங்கள். முடிஞ்ச வரை மற்றவங்க கிட்ட வந்து நம்ம வீட்டு வருமானத்தை சொல்ல வேண்டாம். அதுலேயும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, அடுத்த வீட்டு வருமானம் அடுத்த வீட்டில் எவ்வளோ பவுன் இருக்குன்னு கேட்டால் தான் அவளுங்களுக்கெல்லாம் நிம்மதியாக உறக்கம் வரும். என்ன தான் இருக்கோ அடுத்த வீட்டு கதையில் தெரியாது எனக்கு. அப்போ அந்த அடுத்த வீட்டு கதையை கேட்டால் தான் அன்றைக்கி அவளுங்க வந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்குவாளுங்க போல். அப்படிப்பட்ட ஆட்கள் கிட்டலாம் நம்ம வீட்டு கதைகளை வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணாதீங்க, சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து ஹோல்சேல் கடைக்கு தான் போகிறேன் அப்படின்னு. இப்போ இந்த வீடியோலையும் இதை தான் கடைசியாக சொல்கிறேன். முடிஞ்ச வரை உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் வாங்குறதுக்கே மாதம் ஒரு அமௌண்ட் இழுத்துறோம். 5000 ரூபாய்க்கு மளிகை பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2000 ரூபாயில முடிக்கணும் அப்படின்னா எல்லா ஊர்லேயுமே மொத்த விற்பனை கடைகள் இருக்கும். இல்லை சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து எப்போ மொத்த விற்பனை கடை இல்லாதவங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க, சரியா? எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம்னா கண்டது கடியதுன்னு எல்லாம் வாங்குவோம். ஆனால் மொத்த விற்பனை கடைக்கு போனோம் அப்படின்னா பொருள் வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும். என்ன ஒன்று, இப்போ தனியாரில் ஒரு கடையில் போனால் ஒரு கடுகு பாக்கெட்டு 15 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா மொத்த விற்பனை கடையில் போய் வாங்கினா நமக்கு 10 ரூபா தான் விழும். 5 ரூபா லாபம் இருக்குது, அந்த 5 ரூபாய்க்கு இன்னொரு பொருளை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தாங்க. என்னடா சீப்பாக சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. குட்டி குட்டி செலவுகளை குறைச்சா பெரிய பெரிய சேமிப்புகள் உயரும். அதை ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா சிறுதுளி தான் பெருவெள்ளம். நான் இந்த மாதிரியெல்லாம் நிறைய முதல்ல எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு சில பெரியவங்க, எங்கள் அம்மா இவங்ககிட்டலாம் கேட்டு கேட்டு இந்த மாதிரி தான்ப்பா. ஏன்னா அனுபவப்பட்டவங்க கிட்ட ஒரு கதையை கேட்கும்போது தான் அவங்க 40 வருஷம் 50 வருஷம் அவங்க லைஃப்பில் எவ்வளோ பயணங்களை கடந்து வந்திருப்பாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்கணும். நம்ம வந்து இப்போ இளம் தலைமுறை, அப்போ நமக்கு வந்து அவங்களோட அனுபவம் வந்து சிறந்த பாடமாக இருக்கும். அப்படி நான் கற்றுக்கிட்ட பாடம், நான் லைஃப்பில் பின்பற்றக்கூடிய அந்த ஒரு சில செயல்பாடுகளை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். புரிஞ்சா? என்னோடய வீடியோ வந்து இவ்வளோ நீங்கள் வேறு நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான் சொன்னக்கூடிய இந்த 10 பாயிண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரை நம்ம வீட்டு கதைகளை அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க, சரியா? மொதல் பாயிண்டாக இன்னையிலேருந்து முடிவெடுத்துக்கிடுங்க. ஒரு சில பேர் எப்படின்னா அவங்க வீட்டு கதையை வந்து சொல்ல மாட்டாங்க, அதில் அவங்க ரகசியத்தை கரெக்டாக இருப்பாங்க. அடுத்தவங்க நாக்கிலேருந்து என்னடா வார்த்தை வருதுன்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க கிட்ட முதல்ல பேச்சு வார்த்தையை தவிர்த்து அப்படி குறைச்சிருங்க, தேவையில்லை. அவாவா வீட்டில் அவாவளுக்கு சோறு பொங்குனா சோறு, நமக்காக யாரும் பொங்கி தர மாட்டாங்கல்ல. அப்போ நம்ம வீட்டு கதையை தான் நாம் பார்க்கணும். அந்த பழைய காலத்தையே மாதிரி நினச்சிட்டு தெருவில் போய் இருந்து அந்த கதை விடுறேன் இந்த கதை விடுறேன்னு சும்மா கண்ட கதையெல்லாம் விடாதீங்க. முடிஞ்ச அளவு நம்ம வீட்டு ரகசியத்தெல்லாம் பொத்தி பொத்தி பாதுகாத்து லைஃப்பில் வந்து முன்னேறுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டுட்டு போங்க. Thank you.